Welcome to Rajasekar Real Estate. இப்போ நம்ம பார்க்குற property பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு காடு வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அட்டகாசமான ஒரு property, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு ஒட்டி வரக்கூடிய ஒரு பகுதிங்க. அதுவும் Coimbatore கார்ப்பரேஷன் லிமிட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் அட்டகாசமான இந்த property. இந்த property அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா Mettupalayam Road ரோட் நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இடத்த சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா மின்சார வேலிகள் போட்டிருக்காங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள், பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் forest atmosphere இருக்கக்கூடிய பகுதிங்க. இந்த property வந்து எல்லாத்துக்கும் பிடிக்குங்கிற மாதிரி இல்லைங்க. ஒரு சிலவங்க தான் அதை விரும்புவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த forest ஓட ஒட்டி வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, இயற்கையாக அந்த செடி, பறவைகள், விலங்குகள் இந்த மாதிரி எல்லாத்தோட பார்க்கணும் ரசிக்கணும்னு இருக்கக்கூடிய ஆளுங்க இந்த மாதிரி property விரும்புவாங்க. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள், மரநெல்லிக்காய், சப்போட்டா, மேங்கோ இந்த மாதிரி எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. இந்த பூமி பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு கொஞ்சம் பில்கள் மேலே வந்திருக்கு. இதெல்லாம் ட்ரிம் பண்ணுறப்போ பார்த்தீங்கன்னா செமையாக இருக்கும் உள்ள property. இதுக்குள்ளே ஒரு ஃபார்ம் house வச்சுட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூமியை ஒட்டியே ஒரு அருமையான ஒரு செக் டேம் ஒன்று இருக்குது. செக் டேம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடிக்கு கீழே இருக்குது. இது நல்லா மேலே ஹைட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வைல்டு அனிமல்ஸ், மான், காட்டெருமைகள், யானைகள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகக்கூடிய ஒரு பிளேஸுங்க. ரொம்ப பாதுகாப்பான ஒரு பகுதி. இந்த இடத்துல வந்து யாராவது ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் அதையும் பயன்படுத்திக்கலாம். அந்த அனிமல்ஸ் வந்து போகிறத நீங்கள் பார்க்கலாம். அதை மாதிரி ஒரு property இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல், இலவச மின்சாரங்கள், சகல சௌகரியங்களுமே அப்படியே இருக்குங்க. ரொம்ப ரொம்ப ஒரு இயற்கையாக வாழணும்னு நினச்சிட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா தான் வருது. ஒரு ஏக்கர் வந்து ஒன்றே முக்கால் கோடி ரூபா வருதுங்க. இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா Coimbatore க்கு ரொம்ப பக்கத்தில் அந்த property இருக்குது. துடியலூர்லேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா அரௌண்ட் ஒரு சிக்ஸ் கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. ப்ராப்பர்ட்டிக்கு வரக்கூடிய பாதைகள் நல்லா அருமையான ஒரு பாதைகள், பக்கத்தில் வீடுகள், எல்லா சௌகரியங்களும் தள்ளி தள்ளி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நேர் பின்னாடியும் ஒரு ப்ராப்பர்ட்டிகள் இருக்குது. அதுக்கப்புறம் உன்னி ப்ராப்பர்ட்டி, அப்புறம் தான் ஃபாரஸ்ட் வருதுங்க. இது வந்து இயற்கையை நேசிக்கிறவங்களுக்கு, திரும்பவும் நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஒரு சின்ன வீடு கட்டிட்டு கொஞ்சம் இயற்கை முறையில் விவசாயம் பண்ணணும், சிட்டியை ஒட்டி ரொம்ப தூரம் போகாமல் ஜஸ்ட் ரயில்வே ஸ்டேஷனோ காந்திபுரமோ இங்கேருந்து வந்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி நிமிஷத்தில் இடத்துக்கு வந்துட்டு போகிற மாதிரி இந்த இடம் தான் அமைஞ்சிருக்குங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் செல்லக்கூடிய பாதைகள் விட்ருக்காங்க. கார் வந்து கடைசி வரைக்கும் ஒரு ரவுண்டிங் ஃபென்சிங் ஒட்டி சுற்றி வர அளவுக்கு பக்கா விட்ருக்காங்க. இதில் வந்து வீடு கட்டிட்டு விவசாயங்கள் பண்ணிட்டு ஜாலியாக பொழுதுபோக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப அருமையான ஒரு property தாங்க. அதே சமயத்தில் இந்த ரெண்டு ஏக்கர் அறுபத்தஞ்சு சென்ட் பக்கம் இருக்குங்க. ரெண்டு பேர் மூணு பேர் வீடு கட்டிட்டு உட்கார்றக்கும் இது சூட்டபுளான ஒரு property. இதில் பாருங்கள், அட்டகாசமான ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல சௌகரியங்கள். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா செக் டேம் தெரியும் பின்னாடி. இந்த பூமி பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டாக இருக்குது, உயரமாக இருக்கிற சூழலில் இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபாரஸ்ட்லேருந்து அனிமல்ஸ் வரதை பார்க்கலாம். இந்த இடத்த ஒட்டியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக் டேம் இருக்குது, ஓடைகள் இருக்குது. தண்ணி வந்தும் எப்பவும் நிற்கும். இப்போ நீங்கள் தண்ணி பார்த்துட்டு இருக்கலாம், அந்தளவுக்கு தண்ணி நிற்கிது உங்களுக்கு. அப்படியே பாருங்கள், இதுதான் செக் டேமுங்க. இந்த செக் டேம் ஒட்டி பார்த்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸும் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகக்கூடிய அளவுக்கு தண்ணி சேவிங் இருக்கக்கூடிய பகுதி. இதெல்லாம் நம்ம பூமி கொஞ்சம் உயரமாகவும் இது கொஞ்சம் தாழ்வாக இருக்கிறனால ஈஸியாக இங்கேருந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வீடு கட்டிட்டு உட்காரவும் இதெல்லாம் பார்த்து ரசிக்கலாங்க. இந்த சைடெலாம் பார்த்தீங்க அப்படின்னா மான், காட்டெருமை அப்படின்னு நிறைய வருது, யானைகள் எல்லாம் வருங்க. அது பாட்டுக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும், எந்த எந்த டிஸ்டர்பன்ஸ் கிடையாது. இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே பாருங்கள் ஃபென்சிங் பக்காவாக போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து எல்லாத்துக்கும் பிடிக்காது. நம்ம சொன்ன மாதிரி ஒரு சிலவங்க தான் ரொம்ப விரும்பி பண்ண முடியும். இயற்கையை நேசிக்கிறவங்க, ரொம்ப நல்ல அருமையான காற்று எடுக்கணும், நம்மளும் ஒரு சின்ன விவசாயங்கள் பண்ணணும், நல்ல ரெஸ்ட் ஹவுஸ் மாதிரி யூஸ் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா தாராளமாக இந்த ப்ராப்பர்ட்டி சூஸ் பண்ணலாம். இதோட விலையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியாச்சுங்க. இது அப்ரோச் ரோடும் நல்ல ஈஸியான அப்ரோச் ரோடு. இடத்தை பார்வையிட நீங்கள் நினச்சிருந்தீங்க அப்படின்னா உடனே எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இடத்தோட லொக்கேஷன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். ஷேர் பண்ணுறது வேல்யூபிளாக இருக்கணும். ஆகவே பெய்டு கஸ்டமராக இருந்துட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். டைம் பாஸ் பண்ணுறவங்க தாராளமாக யாரும் எங்களை கூப்பிடவே வேண்டாம். வீடியோ மாத்திரம் பாருங்கள். வேணும்னு நினைக்கிறவங்க உடனடியாக கூப்பிடுங்க. அதே மாதிரி நம்மளுடைய வெப்சைட் பார்த்திங்கன்னா இந்தியா ப்ராப் டாட் காம் அந்த வெப்சைட்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஐம்பது ப்ராப்பர்ட்டிஸ் Coimbatore இல் cheap and best property update பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் மேக்ஸிமம் Coimbatore ஓட இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே ப்ராப்பர்ட்டி அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அதை பார்த்து நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கங்க. நிறைய ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. உட்காந்த இடத்துலையே நல்லா சூஸ் பண்ணி, அது நமக்கு மூலியமாக வரது பார்த்திங்கன்னா எல்லா விலை கம்மி நியாயமான ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க சாய்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன் பிஹெச்கே பெட்ரூம் இருக்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லட்சம், முப்பது லட்சம், பதினேழு லட்சம்லாம் தர ரேட்டில் இருக்குது. தாராளமாக வாங்கிக்கிங்க. அதே மாதிரி ஃபார்ம் ஹவுஸ், அக்ரி லேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா annur சைட்லாம் பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத விலையில் பார்த்தீங்கன்னா இருக்குது. அதையும் பார்த்து பயனடைஞ்சுக்கங்க. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, இயற்கையை நேசிக்கிறவங்க, இந்த மாதிரி வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த ப்ராப்பர்ட்டி செட் ஆகும். மற்றவங்கெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் பயப்படுற மாதிரி சூழல் தோணும். பட் அப்படி கிடையாது. ரொம்ப நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. இதோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் ஒன்றே முக்கால் கோடி ரூபா வருது. வேணுங்கிறவங்க உடனடியாக நீங்கள் தொடர்புக்கு வரலாம். எங்களுடைய வெப்சைட்டுக்குள்ளே போய் தாராளமாக பாருங்கள். இந்தியா ப்ராப் டாட் காம்ங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இனி வரும் போகிற காலத்தில் அதிகமான ப்ராப்பர்ட்டிஸ் ஒவ்வொரு ஏரியா வைஸ்லையும் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே அப்டேட் ஆக போகுது. அப்போ உங்களுக்கு என்ன ஆகுன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு சாய்ஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய கலெக்ஷன் எடுக்கிற மாதிரி கம்பேரிசன் பார்த்துக்கலாம். நீங்கள் ஆகவே நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது. பாருங்கள், இதுதான் வந்து உங்களுக்கு அந்த வண்டி போகக்கூடிய பாதை. லைட்டாக ட்ரிம் பண்ணிட்டாங்கன்னா அந்த பூமி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இது யாராவது இந்த மாதிரி மலை அடிவாரத்தில் இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா தாராளமாக வந்து பார்க்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய வீடியோஸ் இதே ஒரு சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பாருங்கள், விலை கம்மியாகவும் நல்ல தரமான ப்ராப்பர்ட்டி நியாயமாக வாங்கிட தாராளமாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.